அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நைட்டி அதோட குவாலிட்டி அதோட ப்ரைஸ் என்னங்கிறதையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒரு சிஸ்டர் வந்து ஆல்ட்ரேஷனை பற்றி நிறையா வீடியோ போடுங்க சிஸ்டர், பிகினருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதனோட பற்றியும் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த நைட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களாங்க. அது வந்து வெளியில் டேபிளில் தான் வச்சுருந்தேன். எல்லோரும் பார்த்தா அப்படியே அங்கங்கே எல்லாம் கலைஞ்ச மேனிக்கு இருந்துச்சா. இப்போ அப்படியே வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்து வச்சுட்டு போனாங்கங்க. ஒன்று ஒன்று நான் பிரித்து அவங்களுக்கு டிசைனு, அந்த கலரு, அது எந்த மாதிரி குவாலிட்டி எப்படிங்கிற மாதிரி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேங்க. ஒன்று ஒன்றும் பிரித்து காமிக்கிறதுக்கு சலுப்பு படவே மாட்டேன். ஆனால் கடைக்கு நம்ம போனால் அது பிரிக்கவே கூடாது அப்படிங்குவாங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுங்குவாங்க. நம்ம வீட்டில் சேல்ஸ் பண்ணுறதுனால நம்ம அப்படி கட் அண்ட் ரைட்டாலாம் இருக்க முடியாது. அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் பிரித்து காமிச்சு அதில் பிடிச்சதை அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு போவாங்கங்க. அடிக்கிறதுக்கு நம்மள்ட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து மாறாமல் இருக்கணுங்கிறனால சேரில் அதுக்கப்புறம் கொடியிலையும் அழகாக தொங்க விட்டுருந்தேன். அப்புறம் வந்து பக்கத்தில் இன்னொரு அக்கா வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க மிஷின் வச்சுருக்கனால அவங்க அடிச்சுக்கிறேன் நாங்கள் இங்கே. சரிங்க. அப்புறம் இந்த ரெண்டு நைட்டி வந்து ஓரங்கட்டினது. சரி அதை வந்து யாரும் வாங்காட்டி நம்ம அடிச்சுக்கலாம் அப்படிங்கிறனால அந்த ரெண்டு நைட்டியை வந்து நான் ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த கழிச்சு போட்ட நைட்டியில் வந்து அதே மாதிரி அட்டை வச்சு நீட்டாக பேக் பண்ணிட்டாதாங்க மற்ற கஸ்டமருக்கு காமிக்கும் போது அது நீட்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து சுருட்டி வச்ச மாதிரி போயிடும். கையோடு வந்து அதையும் வந்து நீட்டாக அட்டை போட்டு மடித்து எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறம் இது வந்து அடுத்த நாள் காலையிலைங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு டிவியில் பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு நல்லா லைட்டு ஃபேனுன்னு போட்டுட்டு இன்றைக்கி சூப்பராக வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காலையில் போன கரண்ட் அன்றைக்கி மூணு மணிக்கு தாங்க வந்துச்சு. நானும் இப்போ வரும் அப்போ வரும்னு பார்த்தேன், வர மாதிரி தெரியல. போயிட்டு கிச்சனில் பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு சரின்ட்டு நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் தாங்க எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த நைட்டி
இந்த நைட்டி வந்து ஜிப்பு நைட்டிங்க, பியூர் காட்டனு, ஓவர்லாக் போட்டதுங்க. பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு.
தாங்க கலரும் நல்லா இருந்துச்சு. இது வந்து ஃபஃப் கை நைட்டிங்க. இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு மேக்ஸி மாடலில். இது நம்ம நல்லா சைடு ஷேஃப் வச்சு அடித்தோம்னா சுடிதார் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபஃப் கை வச்சு ரொம்ப அழகாக சூப்பராக வந்துச்சு. இதுவும் பார்த்தோன்னே இப்போ நியூவாக அந்த ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுது. அதனால் அவங்க பார்த்தோன்னே இந்த கலர்லாம் செமையாக இருக்குன்ட்டு ஒரு நாலு நைட்டி வந்து எடுத்து வச்சுருந்தாங்கங்க. அதெல்லாம் வந்து அக்கா சுடிதார் மாதிரி நல்லா ஷேஃப் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால் வந்து இங்கே பாருங்களேன், அப்படியே வச்சா ஒரு டாப் போட்ட ஃபீல் தான் கிடைக்கும். கலரும் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. அதை ஹைலைட் பண்ணுறதுக்கு அந்த பார்டரும் வந்து அங்கங்கே கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் மேக்ஸி மாடலுங்க. இதுவுமே சூப்பராக இருக்கும். இந்தோட நைட்டி வந்து இரநூத்தம்பது ரூபா விலைங்க. இது வந்து லைட்டாக பாலிஸ்டர் மிக்சடுங்க. இந்த முந்நூறுரூவாய்க்கு வந்து pure cotton with overlock side பக்கெட்டோட வந்துருங்க. இந்த நைட்டிலாம் வந்து இரநூத்தி இருபது ரூபா போட்டிருக்கேங்க. இதுவும் பாலிஸ்டர் மிக்சடு தான். பாக்கழுத்து ஃப்ரீல் நெக் வச்சுருக்கும். இது வந்து நைட்டினாவே ஃபஸ்ட்டு இந்த மாடல் தான் வந்துச்சு. அதில் வந்து ஒரு பத்து நைட்டி எடுத்துகிட்டு வந்தேங்க.
சில பேர் நைட்டி மட்டும் நைட்டில் வேர் பண்ணிக்குவாங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு. நம்மளையாட்ட வீட்டில் உள்ளவங்களாம் டெய்லி நைட்டியோடு இருக்கும்போது அப்புறம் இந்த ஓவர்லாக் வச்சு பியூர் காட்டனில் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா பாலிஸ்டர் மிக்சடு வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த வெய்ய காலத்துக்குலாம் எரியற மாதிரி இருக்கும். அவ்வளோதான வித்தியாசமே தவிர மற்றபடி நைட்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாயமும் போகாது. பார்த்தீங்களா, ஓவர்லாக் வித் பாக்கெட்டோட காட்டன் நைட்டி செம சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு போனவங்க இப்போ பக்கத்தில் ஏன்னா நம்ம நாலு வீட்டில் தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோமாங்க. திரும்ப வாங்குறதுக்கு காரணம் இதில் எதுவும் சாயம் போகாது அப்படிங்கிறனால தான். நம்ம குவாலிட்டி நல்லா கொடுத்தாவே வியாபாரம் வந்து சூப்பராக பண்ணலாங்க. உங்கள்கிட்ட வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லா நைட்டியும் காமிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து கலம்கரி மாடலுங்க. நல்லா திக்காக அந்த பாந்தினி குஜராத் மாடல்னு சொல்லுவாங்க. அது வந்து இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுப்பேங்க. அது ஓவர்லாக் வராது, ஆனால் பியூர் காட்டன். ஓவர்லாக் போட்டால் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து எச்சா இருக்குங்க. ஃப்ரீல் வச்ச நைட்டியில் தான் வந்து பத்து நைட்டி கிட்ட எடுத்துகிட்டு வந்தேன் நான். கலர் காம்பினேஷனே பாருங்களேன், அந்த இரநூறுபா தான் அந்த நைட்டிக்கு வந்து எவ்வளோ சூப்பராக பார்க்கும் போதே நைட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சரி, இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த நைட்டிலாம் வந்து நம்ம சைடு அடிக்க வேண்டியதாங்க. இப்போ அடுத்தது வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. நான் எந்த மாதிரி பண்ணுறேன், எவ்வளோ வாங்குறேன், ஆல்ட்ரேஷன் ஒர்க்குனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து ரெண்டு வகைப்படுங்க. புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஆனால் மேக்ஸிமம் வந்து தையல் தொழில்னு உருவாகினது வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பழைய துணி கிழிஞ்சதில் வந்து நம்ம முதல்ல ஊசி நூல் போட்டு தைப்போம். இப்போ மிஷின் வச்சு தைக்கிறோம். அதுதான் வந்து இப்போ மிகப்பெரிய ஆல்ட்ரேஷன். வீட்டில் உள்ள டைலர்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிஷின் வச்சுருக்கோமா, அவங்க வீட்டில் கிழிஞ்ச துணியில் மொதல் ஒரு ஓரமாக இருக்கும், அதை கொண்டு வந்து தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து டைலர்கிட்ட கொடுப்பாங்க. ஐயோ பழைய துணியா நம் நினைக்கக்கூடாதுங்க. நம்ம செய்கிற தொழில் வந்து தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த பழைய துணி மட்டும் அடிக்கிறதுக்கு வாங்கினா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அடிக்கக்கூடாதுங்க. வாங்கின உடனே வந்து நம்ம ரொம்ப நாள் அது வச்சிருக்கக்கூடாது. வாங்கின உடனே அன்னைக்கே வந்து அடித்து கொடுத்துட்டோம்னா நல்லதுங்க. நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் வந்து நானும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ டைலர் கடைக்கே நான் வேலைக்கு போனேன் பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை பழசை வந்து அடிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அது மேக்ஸிமம் ஆல்ட்ரேஷனுக்கு வர்றது வந்து இந்த நைட்டி சைடு பிடிக்கிறது, இந்த பாவாடை வந்து உயரம் குறைச்சி கொடுக்கறது, மேக்ஸி ட்ரெஸ் வந்து அது அவங்களுக்கு பெருசாக இருந்தால் அவங்களுக்கு ஷோல்டர்லேருந்து கையிலேருந்து எல்லாம் குறைச்சி தரதுங்க. இதெல்லாம் பேசிக்கே வந்து இந்த பாவாடை உயரம் குடிக்கிறது மேக்ஸிலாம் வந்து ஐம்பது ரூபா வாங்குவேங்க. இந்த நைட்டி சைடு பிடிக்கிறதுக்கு லோ டவுனுக்குள்ளே முப்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நான் இருபது ரூபா தாங்க வாங்குறேன். நம்ம ஒரு ஒரு ஸ்டிச்சிங்க்கும் வாங்குகிற காஸ்ட்டு வந்து ஏரியாவை பொறுத்து மாறுங்க. சில பேர் டவுனு, அவங்க கடை வாடகை, வீடு சாரிங்க கரண்ட் பில்லு அதெல்லாம் சேர்த்தி வாங்கும் போது அவங்க பத்து இருபது ரூபா எச்சா வாங்குவாங்க. நம்ம வீட்டில் தைக்கிறனால பத்து இருபது ரூபா கம்மியாகவே வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து நான் நைட்டிக்கு வந்து இருபது ரூபா வாங்குவேங்க. சேலம் ஓரடித்தாலும் இருபது ரூபா வாங்குவேன். இந்த பாவாடை வந்து போன வீடியோவில் வந்து உயரம் குறைச்சி அது வந்து பாட்டி பாவாடையாட்டம் அந்த பட்டி வச்சு அடித்து கொடுத்துருப்பேன். அது வந்து நான் ஐம்பது ரூபா வாங்கினேங்க. நம்ம வேலை எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டு வாங்கிக்கலாங்க. மேக்ஸிமம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க நம்ம வீட்டை சுற்றி இருக்கனால இருக்கனால ரவுண்டிங்கில் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு எனக்கு வந்துகிட்டே இருக்குங்க.
ஒரு
ஒரு தம்பி காலேஜ் போகிறாங்க, அவங்க ஃபேண்ட்டு சட்டையும் எப்போவுமே பெருசாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. சைடில் பூரா சட்டையை வந்து பிடிச்சு கொடுத்தா இருபது ரூபா வாங்குவேங்க. ஃபேண்ட்டு வந்து கட் பண்ணி அதை மடித்து அடித்து கொடுக்கறதுக்கு இருபது ரூபா வாங்குவேங்க. அதை மேக்ஸிமம் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா கொடுத்து அப்பயே உடனே அக்கா அடித்து கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா ஸ்கூல் காலேஜ் போகிற தம்பிங்கெல்லாம் வந்து அந்த ஆன் the ஸ்பாட்டில் கொண்டு வந்து தான் அடித்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் வந்துங்க வீட்டில் வந்து இந்த டாப் அடிக்க கொடுத்தாங்கன்னா அதுக்கும் வந்து இருபது ரூபா வாங்குவேங்க. அதில் ஃபுல்லாக அந்த பிரிச்சுட்டு கட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக ஐம்பது ரூபா வாங்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு நூறுரூபாய்க்கு வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறோம்னா அதில் கூட கொஞ்சம் வேலை அதிகங்க. இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நம்ம ரெண்டு பண்ணாவே போதும், நம்ம நூறுரூபா வந்து இதில் ஏர்ன் பண்ணிடலாங்க. நம்ம என்னடா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கே பண்ணிகிட்ருக்கோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ எனக்கு வரதுமே மேக்ஸிமம் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக தாங்க இருக்கும். சின்ன சின்ன படிக்கட்டில் இருந்தால் தான் நம்ம பெரிய படிக்கட்டுக்கு போக முடியும். அதை மட்டும் மைண்டில் நினச்சிக்கலாங்க. நானே சில நேரம் நினைப்பேன், ஆல்ட்ரேஷனுக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, ப்ளவுஸ்லாம் தர மாட்டேங்கிறாங்களே, அப்போ வந்து நம்ம ஏதோ ஒன்று ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு திருப்தியாக தைச்சி கொடுக்கலாம். ஆனால் இனிமேல் வரவங்களுக்கு நம்ம நல்லபடியாக தைச்சி கொடுத்துட்டு இந்த பொண்ணுகிட்ட போனால் நல்லா தைச்சி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பேர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பிளானில் இருக்கேங்க. இல்லை நான் பொதுவாக சொல்கிறேங்க, ஸ்டார்டிங்கில் உள்ளவங்களுக்கு, ஏன்னா அது கடந்து தான் நானும் வந்தேன். சரி, உங்களுக்கு வந்து இப்போ நியூ டைலராக இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹோம் டைலராக இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக மோட்டிவேஷ்னலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பதிவை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. நானே போயிட்டு நைட்டிலாம் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவேங்க. நம்ம டைலரு நம்மள்ட்ட வந்து அவங்க கொடுத்து வாங்கிட்டு போகணுங்கிற மாதிரிலாம் நினைக்க மாட்டேன். வேலை முடிஞ்சிச்சுன்னா நானே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்புறம் அந்த புடவை ஓரடிக்க கொடுத்து விட்டாங்கங்க. அதையும் கையோடு வாங்கிட்டு வந்துட்டேன். விசேஷ வீட்டுக்காரவங்க சரி கையோடு வந்து வேலையை முடிச்சு கொடுத்து விட்டுறலாம், நமக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால இப்போ மேக்ஸிமம் வந்து புடவையில் வர ப்ளவுஸ் யாருமே தைக்க மாட்டேங்கிறாங்க. அதை கட் பண்ணி கொடுத்துருங்க, எங்களுக்கு ப்ளவுஸே வேண்டாம், நாங்கள் வேறு ப்ளவுஸ் ஆல்டர்னேட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா பார்டர் வச்சு நல்லா வந்துருந்துச்சுங்க. அதை கட் பண்ணிவிட்டு ஓரம் மட்டும் அடித்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து அந்த காட்டன் புடவைங்க, இது வந்து அம்மா ஏஜில் உள்ள கட் கட்டுறவங்க அந்த சுங்குடியை வந்து எடுத்து கட் பண்ணிவிட்டு ஓரடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணுங்கள்லாம் வேண்டாம், இதே மாதிரி கட்டினா தான் புடவை அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அந்த முடிச்செல்லாம் லூஸாக இருந்துச்சுங்க. அதை டைட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுவேனாங்க, இந்த நோஸ் பிளேயர் அப்படின்ட்டு இந்த ஜுவல்லரி மேக்கிங்கில் இந்த டூல்ஸ் வரும். அதை வந்து அந்த முந்தானி வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம கட்டை விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கணும். அந்த முடிச்சை மட்டும்தான் சேர்த்து இழுக்கணுமா தவிர அந்த நூலை சேர்த்து இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தா புடவை டேமேஜ் ஆயிரும். அப்படி இருக்கும் போது அந்த முடிச்செல்லாம் வந்து செம்ம டைட்டாக இருக்குங்க, லூஸே ஆகாது. ரெண்டு மூணு டைம் கட்டினதுக்கப்புறம் சில சேரீயில் வந்து அந்த முடிச்சு லூஸ் விழுக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நீங்கள் டைட் பண்ணும்போது நல்லா க்ரிப்பாக நிற்கும். இப்போ அந்த புடவையும் கையோட ஓர அடித்து எடுத்து கொடுத்தலாம். நானும் கரண்டு வரும் கரண்டு வரும்னு பார்த்தா கடைசி வரைக்கும் கரண்டே வரல. ஒரு வழியாக வந்து வேலை முடிஞ்சிச்சுங்க. எப்பவும் பார்க்கறதோட வீடியோ வந்து கொஞ்சம் டல்லாகவும் கொஞ்சம் லைட்டிங் கம்மியாகவும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரண்ட் இல்லாத காரணத்தினால தான். கரண்ட் இருந்துச்சுன்னா மூளை முடுக்கு குண்டு பல்புலேருந்து விடி பல்புலேருந்து நைட் லேம்ப் வரைக்கும் எல்லாம் போட்டு விடுவேன். இப்போ கரண்ட் இல்லைங்கிறனால தான் இவ்வளோ டல்லாக இருக்குது. இப்போ வந்து அந்த வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் உங்கள் பொண்ணால் கைகளால் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.